ஓம் சாந்தி. ஸ்வீட் ஹோம், இனிமையான இல்லம் என்று எதை கூறுகிறோம் என்று பார்ப்போம். சரீரத்துக்கான வீடு இங்கே இந்த பூமியிலே அவரவர் பாகத்தை நடிப்பதற்கென்று தனித்தனி வீடு இருக்கிறது. ஆனால் அனைத்து ஆத்மாக்களுக்கும் மேலே ஒரே வீடு. அந்த வீட்டிலிருந்து தான் இங்கே இறங்கி வருகின்றோம் நடிப்பதற்கு. இங்கே உடல் எடுத்து நடிக்கின்றோம். அங்கே உடல் கிடையாது, ஆத்மாக்கள் மட்டுமே தூய்மையாக அமர்ந்திருக்கும். ஆகவே அது நம்முடைய இனிமையான வீடு என்று அழைக்கப்படுகிறது. சாந்தி தாம். அதற்கு அமைதி நிரம்பி இருக்கின்ற காரணத்தால் அந்த வீட்டிற்கு சாந்தி தாமம் என்று கூறுகின்றோம். ஆகவே மீண்டும் இப்பொழுது நாம் திரும்பி செல்ல வேண்டும் அந்த வீட்டிற்கு. ஆகவே இப்பொழுது நாம் தூய்மையாக வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இந்த சிருஷ்டியின் ஆரம்பத்தில் சத்யுகம் படைக்கப்படுகிறது. அங்கு ஸ்ரீ லக்ஷ்மிநாராயணனுடைய ஆட்சி நடைபெறுகிறது. அவருக்கு குழந்தை பருவத்தில் கிருஷ்ணர் என்று பெயர். ஆகவே கிருஷ்ணர் தான் பெரியவராக ஆகி அரச சிம்மாசனத்தில் அமர்கின்றார். அப்பொழுது அதற்கு சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஆகவே அதனை கிருஷ்ணபுரி என்று கூறுகிறார்கள். விஷ்ணுபுரி என்றும் கூறலாம். அதே சமயம் அந்த சிருஷ்டி காலச்சக்கரம் சுற்றி சுற்றி இப்பொழுது கலியுகத்தில் வந்து நிற்கிறது. சத்தியுகத்திலிருந்து கலியுகத்திற்கு வந்து விட்டது. அந்த சத்தியுகத்திலிருந்து கலியுகத்திற்கு ஆத்மாக்கள் இறங்கி தமோ பிரதான நிலையில் வந்து விட்டார்கள். ஆகவே இங்கு அனைத்து உயிர்களும் தூய்மையற்ற நிலையில் தெய்வீக குணங்கள் எல்லாம் இழந்து அசுர குணங்களில் ஒருவருக்கொருவர் சண்டையிட்டு கொண்டு துக்கம் கொடுத்து கொண்டிருப்பதால் இதனை கம்சபுரி என்று அழைக்கப்படுகிறது. கம்சன் என்றாலே துக்கம் நிறைந்த இடம். அந்த மாதிரி ஒருவன் ஆண்டதாக சண்டையிட்டதாகெல்லாம் வரலாறில் கூறியிருக்கிறது. ஆனால் உண்மை அல்ல. சிருஷ்டியின் முழு ரகசியமும் அறிந்தவர் தந்தை ஒருவரே. ஆகவே கிருஷ்ணபுரி அது சொர்க்கத்திற்கு பெயர், கம்சபுரி என்பது கலியுகத்திற்கு பெயர். இதனை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு பிறருக்கு புரிய வைக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சாகார முரளி ஞான சிந்தனை. பாரதம்தான் விகாரமற்றதாக இருந்தது என்பது மனிதர்களுக்கு தெரியவில்லை. புத்தி எதை பற்றியும் சிந்திப்பதில்லை. காட்ரேஜ் பூட்டு போடப்பட்டிருக்கிறது. அதனுடைய சாவி ஒரு தந்தையிடம்தான் இருக்கிறது.
பக்தர்களின் வாயிலிருந்து ஓ கடவுளே, ஓ பகவான் என நிச்சயம் வரும். பக்தி மற்றும் ஞானத்தில் வித்தியாசம் இருக்கிறது. வாயிலிருந்து ஒருபோதும் ஓ ஈஸ்வரா, ஓ பகவானே என்ற வார்த்தைகள் வராது. ஆண் பெண் என்றாலும் புத்தியில் நான் சகோதரன் சகோதரிகள் என புரிந்து கொள்கிறீர்கள். பாபாவிடம் இருந்து சொத்து அடைகிறீர்கள். சகோதரன் சகோதரி எனில் தங்களுக்குள் குற்றப்பார்வை இருக்கக்கூடாது. ஒருவேளை இருவருக்குள்ளும் விகார பார்வை இழுத்தால் விழுந்து விடுகின்றனர். பாபாவை மறந்து விடுகின்றனர். நீங்கள் என்னுடைய குழந்தையாகி முகத்தில் கரியை பூசிவிட்டீர்கள் என பாபா கூறுகிறார். பி கே ஆகாதவர்கள் சகோதரன் சகோதரி என்பதை புரிந்து கொள்ள மாட்டார்கள். பிரம்மகுமார் குமாரி ஆகியிருக்கிறவர்களோ அவர்களே இந்த விஷயத்தை புரிந்து கொள்வார்கள். சிவபாபா வராத வரை சிவஜெயந்தி கொண்டாட முடியாது. பாரதத்தின் பழமையான ராஜயோகம் பெருமை வாய்ந்தது. பாபாவுடன் புத்தியோகத்தை இணைத்தால் உங்களுடைய பாவம் விலகி போகும் என பாபா கூறுகிறார். பாபா பதீத பாவனர் என்பதால் அவருடன் புத்தியோகம் இணைக்க வேண்டும். அப்போது நீங்கள் அழுக்கிலிருந்து தூய்மையாகி விடுவீர்கள். நடந்து முடிந்துவிட்ட பலவீனங்களுக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். உறுதியான சங்கல்பத்தின் மூலமாக பழைய சம்ஸ்கார சுபாவங்களை அழித்து விடுங்கள். மற்றவர்களுடைய பலவீனங்களை நகல் செய்யாதீர்கள். அவகுணங்களை தாரணை செய்யும் புத்தியை அழித்து விடுங்கள். தெய்வீக குணங்களை தாரணை செய்யக்கூடிய சத்தோ பிரதான புத்தியை தாரணை செய்யுங்கள். அப்பொழுது சாட்சாத்கார மூர்த்தி ஆகிவிடுவீர்கள். குழந்தைகள் பாபா சத்தியமானவர், பாபா தான் உண்மையான கண்டத்தை உருவாக்குகின்றார் என புரிந்து கொள்கின்றனர். நம்மை பகவான் கற்க வைக்கின்றார் என்ற நிச்சயம் உங்களுக்கு இருக்கிறது. சிலர் நிச்சயம் வைக்கிறார்கள், பிறகு சந்தேக புத்தி ஆகிவிட்டது என்றால் அவர்களிடம் அனைத்து மனிதர்களும் பகவான் படிக்க வைக்கின்றார் என்று சொன்னீர்கள், பகவானை விட்டுவிட்டு ஏன் வந்தீர்கள் என கேட்பார்கள். சந்தேகம் வந்தவுடன் தான் ஓடிப்போய் விடுகிறார்கள். ஏதாவது ஒரு விகர்மம் செய்கிறார்கள். பகவான் வாக்கு காமம் மிகப்பெரிய எதிரியாகும். இதை வெற்றி அடைந்தால்தான் உலகத்தை வென்றவராக முடியும். ஓம் சாந்தி.